வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாவினன்குடி திருப்புகழ். போதகந்தரு கோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, பூதலந்தனை யாழ்வாய் நமோ நம, பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம, வேட தங்கொடி மாலா நமோ நம, போதவன் புகழ் சாமி நமோ நம, அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம, ஞான பண்டித நாதா நமோ நம, வீர கண்டை கொள்தாளா நமோ நம, அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீறு கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய். பாத கஞ்சரி சூராதி மாளவே கூர்மை கொண்ட இலாலே போராடியே பார அண்டர்கள் வானோடு சேர்தர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூழ சங்கரனார் கீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கையிலாயர். ஆதிசங்கரனார் பாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமளம் பல சூழ் கோயில் மீறிய ஆவினன் கொடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. மேனி தங்கிய வேலே நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீறு கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய். ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவினன் கூடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.